ஓம் நமோ நாராயணாய.
Lakshmi Kadatcham நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ஆடி கிருத்திகை பற்றி பார்க்கலாம். ஆடி கிருத்திகை என்பது ஆடி மாதம் கிருத்திகை நட்சத்திரம் வரும். அன்றைய தினம் ஆடி கிருத்திகை என்று அழைப்பார்கள். ஆடி கிருத்திகை என்றால் அது முருகப்பெருமானுக்கு ஒரு மிகப்பெரிய விசேஷமான ஒரு தினம். எல்லா முருகன் கோயில்களிலும் மிகப்பெரிய விசேஷமாக இருக்கும். பால் காவடி, பன்னீர் காவடி, இல்லை ஏராளமான காவடிகள், புஷ்ப காவடியெல்லாம் எடுப்பார்கள். விரதம் இருந்து வழிபடுவார்கள். பால் குடமெல்லாம் எடுப்பார்கள். மிகப்பெரிய விசேஷமாக நடக்கும். முருகப்பெருமானுக்கு ஏராளமான விரத தினங்கள், அதாவது சஷ்டி விரதம், கார்த்திகை விரதம், இதுபோல் நிறைய உண்டு. வைகாசி மாதம் வருகிற வைகாசி விசாகம் ஒரு அற்புதமான ஒரு தினம். இந்த மாதிரி தினங்களில் அந்த முருகப்பெருமானை வழிபட்டால் நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். சஷ்டி விரதம் எடுத்தவுடன் மாதந்தோறும் சஷ்டி வரும். 2 சஷ்டி வரும். சுக்குல பட்சத்தில் ஒன்று, கிருஷ்ண பட்சத்தில் ஒன்று. அதில் விரதம் இருந்து வழிபடுவது மிக சிறப்பு. அதை விட ஐப்பசி மாதம் கந்த சஷ்டி உற்சவம் மிகப்பெரிய ஒரு சிறப்பான ஒரு தினம். அன்றைய தினம் வழிபடுவது கூட நமக்கு நல்ல பலன்கள் கொடுக்கும். அதுபோல் கார்த்திகை, ஒவ்வொரு மாதம் கார்த்திகை நட்சத்திரம் வரும், கிருத்திகை என்று சொல்வார்கள். இதுபோல் ஆடி மாதம் வரக்கூடிய கிருத்திகை மிகப்பெரிய ஒரு விசேஷமான தினம். இன்றைய தினம் அந்த முருகப்பெருமானுக்கு வழிபட்டு நாம் வந்தால் நமக்கு ஏராளமான நன்மைகள் நமக்கு கிடைக்கும். அதாவது கிருத்திகை நட்சத்திரத்தன்று விரதம் இருந்து வழிபட்டால் முருகனைப் போல நல்ல அழகான குழந்தை பிறக்கும் என்று சிவபெருமானே கூறியுள்ளார். நமது துன்பங்கள் தீரும், துயரங்கள் தீரும், வாழ்வில் சுபிட்சம் பெற்று வாழ்வார்கள், சகல செல்வங்கள் கிடைக்கும் என்று சிவபெருமானே கூறியுள்ளார். அந்த அளவுக்கு சிறப்பு இந்த ஆடி கிருத்திகை நட்சத்திரத்தன்று உண்டு. கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் எல்லாம் சூரியனுடைய நட்சத்திரங்கள். எனவே இன்றைய தினம் நாம் அந்த முருகப்பெருமானை வழிபடுவது நமக்கு எல்லா தோஷங்களும் நீங்கும். அது ஆடி கிருத்திகை என்பது ஒவ்வொரு கிருத்திகை என்று நாம் விரதம் இருந்து வழிபட வேண்டும். அவ்வாறு முடியவில்லை என்றால் இந்த ஆடி கிருத்திகை என்று வழிபட்டாலே போதும். நாம் எல்லா மாத கிருத்திகை நட்சத்திரத்தன்று விரதம் இருந்து வழிபட்ட பலன் நமக்கு கிடைத்துவிடும். அந்த அளவுக்கு சிறப்பு உண்டு. இந்த கார்த்திகை விரதம் இருப்பதால் புத்திர பாக்கியம் கிடைக்கும். அதன் பிறகு நல்ல பிள்ளைகள் கிடைக்கும், அளவற்ற நன்மைகள் உண்டாகும், ஏராளமான செல்வங்கள் கிடைக்கும். முக்கியமாக செவ்வாய் தோஷத்தால் இருக்கும் பாதிப்பு அது மிகவும் குறையும். செவ்வாய் தோஷம் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு தோஷமாக ஜாதகத்தில் சொல்லப்படுகிறது. இதனால் நிறைய தடைகள் வருகிறது. இவை எல்லாமே நம்மை விட்டு நீங்கும். அந்த தோஷ பரிகாரம்லாம் சரியாகிவிடும். நாம் இந்த ஆடி கிருத்திகை என்று அந்த முருகப்பெருமானை வழிபட்டால் எல்லா தோஷங்களும் நீங்கிவிடும். குடும்ப பிரச்சனைகள் இருக்கும், அது கூட நீங்கும். சொத்து வழக்கு இதெல்லாம் இருக்கும், எல்லாமே நீங்கி வாழ்வில் நல்ல ஒரு சுபிட்சமான நிலை உண்டாகும் இந்த ஆடி கிருத்திகை விரதம் இருப்பது. இந்த ஆடி கிருத்திகை விரதம் எப்போ வருகிறது என்றால் ஜூலை மாதம் 29ஆம் தேதி 29/7/2024 திங்கட்கிழமை அன்று ஆடி கிருத்திகை அன்று முருகப்பெருமானை வீட்டில் வழிபடுவது மிக நல்லது. முருகப்பெருமான் படத்துக்கு பூ வைத்து பொட்டு வைத்து நல்ல அலங்காரம் செய்து அவருக்கு நம்மால் என்ன முடியுமோ நைவேத்தியம் செய்து வழிபடுவது நமக்கு ஒரு நல்ல பலன்கள் கிடைக்கும். அதன் பிறகு கோயிலுக்கு சென்று வழிபடுவது மிகவும் நல்லது. இந்த பூஜை எப்போது செய்யலாம்? எப்போ பூஜை என்பது எந்த நேரமும் செய்யலாம். அதற்கு நேரங்காலம் என்பது கிடையாது. நான் அனைத்து பதிவுகளிலும் நான் இதுதான் சொல்வேன். பூஜை இப்போதுதான் செய்ய வேண்டும், இந்த நேரம் தான் செய்ய வேண்டும் என்று இல்லை. எப்போது வேண்டுமானும் செய்யலாம். இந்த ஆடி கிருத்திகை என்று ஒரு நல்ல நேரம் சொல்லிவிடுகிறேன். 9:15 இருந்து 10:15 வரைக்கும் ஒரு நல்ல நேரமாக இருக்கிறது. எனவே அந்த நேரத்தில் நீங்கள் வீட்டில் முருகப்பெருமானுக்கு பூஜை செய்து வழிபடலாம். மிக ஒரு நல்ல நேரம். ஆடி கிருத்திகை என்று வழிபட்டால் நமக்கு நல்ல பலன்கள், நல்ல ராஜ போக வாழ்க்கை, பேரரசர் போல ஒரு நல்ல வாழ்க்கை நமக்கு அமையும். மங்களானி பவந்து.